நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். இந்த வீடியோவில் மதுரையிலேருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு வேலைவாய்ப்பு பற்றின தகவலை பார்த்துடலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க, மதுரையில் இருக்கிற வேலைவாய்ப்பு பற்றின தகவலை டீட்டெயிலாக பார்த்துடலாம். முதல் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. ஃபேக்ட்ரி மேனேஜர், ஹெச்ஆர் மேனேஜருக்காக கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு மினிமம் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எம்எஸ் ஆஃபீஸ் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. ஒரு மூணு பேர் கேட்டிருக்காங்க. கார் டிரைவருக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆட்டோ கேட் டிசைனருக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனுபவம் வாய்ந்த மல்டி கலர் அப்செட் மெஷின் பிரிண்டர்கள் தேவை ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு தங்குமிடம் வசதி உங்களுக்கு பண்ணித்தர மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரையில் அனுமன் நகர், சிந்தாமணி இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இ பவுண்டி ரீட்டைல் பிரைவேட் லிமிடெட். இவங்க பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காக கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. Any degree with M S office related அனுபவம் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. Work from office and work from home ரெண்டுமே இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் மதுரையிலேருந்து female office admin, female accountant, டெலிகாலருக்காக வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் அண்ணா நகரில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் சர்வீசஸ் இந்த நிறுவனத்திலிருந்து மூணு வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. டெலிகாலர் பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்ச சம்பளமாக எட்டாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. டீச்சிங் ஃபேக்கல்ட்டி கேட்டிருக்காங்க. ஃபுல் டைம் கேட்டிருக்காங்க. Chemistry, physics, biology, maths with NEET and J E E இந்த சப்ஜெக்ட் எடுக்க தெரிஞ்ச ஃபேக்கல்ட்டி கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்லேருந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிராஃபிக் டிசைனருக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சம்பளமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பார்த்தோன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஏஜி டைல்ஸ். இந்த நிறுவனத்திலேருந்து மார்க்கெட்டிங் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. நல்ல ரேஞ்சில் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெய்லி அலவன்ஸ் இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டைல்ஸ் மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. Two wheeler with driving licence கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தி பாண்டியன் பேட்டரிஸ். இந்த நிறுவனத்திலிருந்து அக்கௌண்ட்ஸ்க்கு ஃபீமேல் பிகாம் ஆர் பிபிஏ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் சர்வீஸ் இன்சார்ஜுக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ். இந்த நிறுவனத்திலிருந்து டென்த் டுவெல்த் படித்த கொரியர் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வர சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்ற சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் அண்ட் டெலிவரி பர்சன் கேட்டிருக்காங்க. அதாவது பால்கோவா, பன்னீர், தயிர், சீஸ் இது தயாரிக்கிற கம்பெனிக்கு விற்பனையாளர் மற்றும் டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச சம்பளமாக பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. உங்களுக்கான பெட்ரோல் அலவன்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கான இடமும் உணவு வசதியும் பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி சர்வீசஸ். இந்த நிறுவனத்திலிருந்து ஆஃபீஸ் ஒர்க்குக்கு கம்ப்யூட்டர் நாலேஜோட பெண்கள் கேட்டிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபீல்ட் ஆஃபீஸருக்கு சம்பளமாக பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. ஃபீல்டு ஆஃபீஸருக்கு உங்களுக்கு ட்ராவல் அலவன்ஸ், இன்சென்டிவ் சம்பளம் இல்லாமல் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ வீலர் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா சம்பளமாக பத்தாயிரத்துலேருந்து பதினோராயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. கன்மேன் செக்யூரிட்டிக்கு சம்பளமாக முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்கிங் கலெக்ஷனுக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் ஒன் ஒரு வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. சம்பளமாக பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக twelfth, I T I, diploma and any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மதுரை லொக்கேஷனில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அசோசியேட். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர்டெல் டிடிஹெச் நிறுவனத்திற்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன் என்டர்பிரைசஸ். உங்களுக்கான மாத சம்பளமாக இருபதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக எயித், டென்த், டுவெல்த், ஐடிஐ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
என் வேலையோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிற வீடுக்கெல்லாம் போய் ஏர்டெல் டிடிஹெச் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுக்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு. நம்ம சேனலை வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலியமாக அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.